அன்றாட வேலையில் ஆண்டவரை அறிதல். சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் நமது அன்றாட வேலை ஸ்தலங்களிலே தம்முடைய பிரசன்னத்தை உணர நமக்கு கிருபை செய்கிறார். இயேசுவானவர் உயிர்த்தெழுந்த பின்னர் திபேரியா கடலில் சீஷர்கள் மீன் பிடிக்க கடலில் முயற்சித்து தோல்வி கண்ட நிலையில் யோவான் இருபத்தி ஒன்று ஒன்று முதல் பதினான்கு மூன்றாவது முறையாக அவர்களுக்கு தரிசனம் கொடுத்து படகுக்கு வலதுபுறமாக வலையை போட செய்து பெரிய மீன்களால் வலையை நிறைத்து ஆசீர்வதித்தார். பணிப்பளு உள்ள இடங்களில் வேலை இருந்தாலும் சமுதாயத்தில் கைவிடப்பட்ட நிலையில் வேலை செய்ய வருபவர்களுக்கு போவாஸை போல உதவிகரம் நீட்டவும் ஆறுதல் அளிக்கவும் அழைக்கப்படுகிறோம். ரூத் இரண்டு ஒன்று முதல் பதினெட்டு. பன்னிரண்டு ஏர் பூட்டி வயலில் உழுது கொண்டிருந்த எலிசாவை கர்த்தர் எலியாவின் ஸ்தானத்திலே தேர்ந்தெடுத்து ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பதினாறு. கிறிஸ்துவுக்கு முன் எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு முதல் எண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் அரசாண்ட சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலையும் இரண்டு ராஜாக்கள் எட்டு பதினைந்து இஸ்ரவேலின் ராஜாவாக ராஜாவாக யோசபாத்தின் குமாரன் யெகூவையும் கிமு எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று முதல் எண்ணூற்றி பதினான்கு வரை அபிஷேகம் பண்ணுவதற்கு அழைத்து உபயோகித்தார். இந்த யெகூ ஆகாப் மற்றும் யோராம் ராஜாக்களின் படை தளபதியாக செயல்பட்டவன். இரண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் ஆறாம் வசனங்கள். அன்றாட வேலை செய்கிற இடங்களிலே நம்மிடத்தில் உத்தமத்தையும் நீதியையும் சத்தியத்தையும் ஆண்டவர் விரும்புகிறார். புறங்கூறாமலும் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் மற்றவன் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை கேளாமலும் இருக்க வேண்டும். ஆணை விடுவித்து கொண்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருக்க வேண்டும். குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்க அழைக்கப்படுகிறோம். இப்படி செய்கிறவர்கள் என்றென்றும் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீதின் சங்கீதம் பதினைந்தில் வாசிக்கிறோம். யெகோவா ஷாலோம், அன்றாட வேலையில் கர்த்தரின் சமாதானம். இஸ்ரவேல் நாட்டின் வரலாற்றிலே நெடு நாளாய் நினைவு கூறப்படுவது என்னவென்றால் மீதியானியரின் முறியடிக்கப்படுதல். சங்கீதம் எண்பத்தி மூன்று ஒன்பது, ஏசாயா ஒன்பது நான்கு, ஏசாயா பத்து இருபத்தி ஆறு, ஆபகூக் மூன்று ஏழு. இஸ்ரவேல் நாட்டு மக்களின் பயிர்களை கெடுத்து மிருக ஜீவன்களையும் ஆகாரத்தையும் முற்றிலுமாக கொள்ளையடித்து இஸ்ரவேலரை சிறுமைப்படுத்தினவர்கள் இந்த மீதியானியர்கள். எனவே இஸ்ரவேலர் பயந்து தங்களுக்கு அடைக்கலங்களாக மலைகளில் உள்ள கெபிகள், குகைகள், அரணான ஸ்தலங்களை உபயோகித்தார்கள். நியாயாதிபதிகள் ஆறு ஒன்று முதல் இருபத்தி நான்கு. கர்த்தர் இஸ்ரவேலருக்கு இந்த சிறுமையை அனுமதித்தன் காரணம், எகிப்திலிருந்து மீட்கப்பட்ட இஸ்ரவேலர் கர்த்தரின் சொல்லை கேளாமல் எமோரியருடைய தேவர்களுக்கு பயந்து அவர்களை அண்டிக் கொண்டார்கள். இஸ்ரவேலர் மனம் திரும்பி முறையிட்ட போது கர்த்தர் மனாசே கோத்திரத்தானாகிய கிதியோனை கொண்டு மீதியானியரின் கைக்கு ரட்சித்தார். கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டு பயந்து போன கிதியோனுக்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேல் நாட்டிலே ஒப்ராவிலே இருக்கிற கிதியோன் கட்டின பலிபீடத்தின் பெயர் யெகோவா ஷலோம், சமாதான கர்த்தர் என்பது.
இயேசுவானவர் தன்னுடைய சீஷர்களை ஆற்றல் படுத்தும் போது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று தேற்றினார். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு. இயேசுவானவர் உயிர்த்தெழுந்த தினத்தன்று சாயங்கால வேளையிலே கதவுகள் பூட்டியிருந்த வீட்டில் இருந்த சீஷர்கள் மத்தியில் நடுவே வந்து நடுவே வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று இரண்டு முறையும், மறுபடியும் எட்டு நாட்களுக்கு பின்பு கதவுகள் பூட்டி இருந்த அதே வீட்டுக்குள் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். யோவான் இருபது பத்தொன்பது இருபத்தொன்று இருபத்தாறாம் வசனங்கள். கர்த்தர் கிதியோனை கோதுமை போரடிக்கிற இடத்தில் சந்தித்தார். இயேசுவானவருடைய சீஷர்கள் ஊழியத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்து தைரியமாக வேலையை தொடங்குவதற்கு முன் அவர்களை சந்தித்தார். அன்றாட வேலையில் நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். என்ன பணி நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளதோ அந்த பணியை உத்தமமாகவும் உண்மையாகவும் செய்ய முற்படும் போது கர்த்தரின் சமாதானம் நம் உள்ளத்தில் பெருகும். நம்முடைய இருதயங்களை கர்த்தரின் சமாதானம் ஆட்கொள்ளும் போது நம்மை சுற்றி உள்ளவர்களோடும் நாம் எங்கெங்கு செல்கிறோமோ அங்கெல்லாம் சமாதானத்தின் கருவிகளாக செயல்பட உத்தமத்தையும் நீதியையும் சத்தியத்தையும் உள்ளவர்களாக கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் அசிசியில் வாழ்ந்த பிரான்சிஸ் என்பவர் இயற்றிய ஒரு ஜெபம். இதனை நாமும் சேர்ந்து ஜெபம் செய்து வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துவோம். ஆண்டவரே, என்னை உமது சமாதானத்தின் கருவியாக்கியருளும். பகை உள்ள இடத்தில் அன்பையும், தீங்குள்ள இடத்தில் மன்னிப்பையும், சந்தோஷமுள்ள இடத்தில் ஒளியையும், சந்தேகமுள்ள இடத்தில் விசுவாசத்தையும், நம்பிக்கையற்ற இடத்தில் நம்பிக்கையையும், இருளுள்ள இடத்தில் ஒளியையும், சஞ்சலமுள்ள இடத்தில் சந்தோஷத்தையும் விதைக்க எனக்கு உதவி செய்யும். ஆறுதல் அடைவதை விட ஆறுதல் அளிப்பதையும், பிறரை விளங்க வைப்பதை விட பிறரை விளங்கிக் கொள்வதையும், பிறரால் நேசிக்கப்படுவதை விட பிறரை நேசிப்பதையும் நாட அருள் செய்யும். ஏனெனில் கொடுப்பதின் மூலம் பெற்றுக்கொள்கிறேன், மன்னிப்பதின் மூலம் மன்னிக்கப்படுகிறேன், சாவின் மூலம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறேன். ஆண்டவரே, என்னை உமது சமாதானத்தின் கருவி ஆக்கியருளும். ஆமேன்.